பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். திக்ரின் சிறப்பு பகுதி இரண்டில் ஹதீஸ் தொடர்பாக வந்துள்ளவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தனது இறைவனை நினைவு கூறுபவருக்கும் நினைவு கூறாதவருக்கும் உள்ள உதாரணம் உயிருள்ளவன் மற்றும் இறந்தவனை போன்றதாகும். நூல் சஹீஹுல் புகாரி. அடுத்த ஹதீஸ், உங்கள் அமல்களில் மிக சிறந்ததும் உங்கள் அரசனிடம் மிக தூய்மை மிக்கதும் உங்கள் அந்தஸ்துகளை அதிகம் உயர்த்தக்கூடியதும் தங்கம் வெள்ளிகளை செலவு செய்வதை விட உங்களுக்கு சிறந்ததும் எதிரிகளை போரில் சந்தித்து அவர்களது கழுத்துகளை நீங்கள் வெட்ட அவர்கள் உங்கள் கழுத்துகளை வெட்டுவதை விட சிறந்ததுமான ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு தோழர்கள், ஆம், சொல்லித்தாருங்கள் என்றார்கள். அல்லாஹுவை நினைவு கூறுவதுதான் அது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் ஜாமிஉ திர்மிதி. அடுத்த ஹதீஸ் பாருங்க. அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது அடியான் என்னை எப்படி எண்ணுகிறானோ அப்படியே நான் அவனுடன் நடந்து கொள்கிறேன். அவன் என்னை நினைக்கும் போது அவனுடன் நான் இருக்கின்றேன். அவன் என்னை தனிமையில் நினைத்தால் நானும் அவனை தனிமையில் நினைக்கிறேன். அவன் என்னை ஒரு கூட்டத்தில் நினைத்தால் அக்கூட்டத்தை விட சிறந்த கூட்டத்தில் நான் அவனை நினைக்கிறேன். என்னிடம் ஒரு ஜான் நெருங்கினால் நான் அவனிடம் ஒரு முழம் நெருங்குகிறேன். அவன் என்னிடம் ஒரு முழம் நெருங்கினால் அவன், அல்லாஹு தாலா சொல்கிறான், நான் அவனிடம் ஒரு பாஉ அப்படின்னு வந்திருக்கு தமிழில். என்ன அர்த்தம் கொடுக்குறாங்க? இரண்டு கை நீள அளவு நெருங்குகிறேன் என்பதாக வருது. அவன் என்னிடம் நடந்து வந்தால் நான் அவனிடம் ஓடி வருகிறேன். நூல் புகாரி. அடுத்த ஹதீஸ் கவனிங்க. அப்துல்லாஹ் இப்னு புசுர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இஸ்லாமிய மார்க்கத்தின் சட்டங்கள் அதிகமாக உள்ளன. நான் கடைபிடித்து நிரந்தரமாக செய்வதற்கு ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லித்தாருங்கள் என ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விசாரித்தார். அதற்கு நபி அவர்கள், உனது நாவு எப்போதும் அல்லாஹுவின் நினைவால் நனைந்து இருக்கட்டும் என்று கூறினார்கள். நூல் ஜாமிஉ திர்மிதி.
அல்லாஹுடைய நினைவால் நினைந்திருக்கட்டும் என்பதற்கு அர்த்தம் எல்லா நேரத்திலையும் அல்லாஹுவை திக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, வேறு வார்த்தைகள் பேசாமல் அதிகமாக திக்ருடைய ஈடுபட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள். ஸோ அடுத்த ஹதீஸ் கவனிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் இறக்கிய நூலிலிருந்து ஓர் எழுத்தை ஒருவர் ஓதினால் அதற்கு அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ஒரு நன்மைக்கு பத்து நன்மைகள் கிடைக்கும். நான் அலிஃப் லாம் மீம் என்பதை ஓர் எழுத்து என்று சொல்லவில்லை. எனினும் அலிஃப் ஓர் எழுத்து, லாம் ஓர் எழுத்து, மீம் ஓர் எழுத்தாகும். நூல் ஜாமிஉ திர்மிதி. அடுத்த ஹதீஸ் கவனிங்க. உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் மஸ்ஜிதுன் மஸ்ஜிதின் திண்ணையில் அமர்ந்திருக்க எங்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். உங்களில் யார் புத்ஹான் அல்லது அகீக் சந்தைக்கு காலையில் சென்று பாவமும் இல்லாமல் உறவை முறிக்காமல் கொழுத்த இரண்டு ஒட்டகங்களை பெற்று திரும்புவதற்கு விரும்புவார் என்று எங்களிடம் கேட்டார்கள். அல்லாஹுவின் தூதரே, நாங்கள் எல்லோரும் தான் விரும்புகிறோம் என்றோம். அதற்கு நபி அவர்கள், உங்களில் ஒருவர் காலையில் மஸ்ஜிதுக்கு சென்று குர்ஆனின் இரண்டு வசனங்களை அறிந்து கொள்வது அல்லது ஓதுவது இரண்டு ஒட்டகங்களை விட சிறந்ததாகும். மூன்று மூன்றை விட நான்கு, நான்கை விட அவ்வாறே வசனங்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அந்த எண்ணிக்கை அளவுள்ள ஒட்டகங்களை விட மிக சிறந்ததாகும் என்று கூறினார்கள். நூல் சஹீஹுல் முஸ்லிம். அடுத்த ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் ஓர் இடத்தில் அமர்கிறார், அங்கு அல்லாஹுவை அவர் நினைவு கூறவில்லை என்றால் அது அவர் மீது அல்லாஹுவின் புறத்திலிருந்து ஒரு குறையாகவே இருக்கும். ஒருவர் ஓர் இடத்தில் தூங்குகிறார், அங்கு அல்லாஹுவை அவர் நினைவு கூறவில்லை என்றால் அது அவர் மீது அல்லாஹுவின் புறத்திலிருந்து ஒரு குறையாகவே இருக்கும். நூல் சுனன் அபு தாவூத். அடுத்த ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு கூட்டத்தினர் ஓர் இடத்தில் அமர்ந்த பிறகு அல்லாஹுவை நினைவு கூறவில்லை என்றால், தங்களது நபியின் மீது ஸலவாத் சொல்லவில்லை என்றால் அது அவர்கள் மீது குறையாகவே ஆகிவிடும். அல்லாஹ் நாடினால் அவர்களை வேதனை செய்வான், நாடினால் அவர்களை மன்னித்து விடுவான். நூல் ஜாமிஉ திர்மிதி. அடுத்த ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு கூட்டத்தினர் ஓர் இடத்தில் அமர்ந்து அல்லாஹுவை நினைவு கூறாமல் அங்கிருந்து எழுந்தால் செத்த கழுதை போன்றதற்கு அருகில் உட்கார்ந்து எழுந்தவர்களாக ஆகுவார்கள். அவர்களது சபை அவர்களுக்கு கைசேதமாகவே அமையும். நூல் சுனன் அபுதாவூத். ஸோ இதுவரை திக்ரினுடைய சிறப்புகள் சம்பந்தமாகவும் அதனுடைய நன்மைகள் சம்பந்தமாகவும் வந்துள்ளது. இன்ஷா அல்லாஹ் இவைகளையும் நம்ம மனதில் வைத்து பிறருக்கும் நம்ம சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். திக்ரினுடைய சிறப்பை மற்றவர்களுக்கும் சொல்லணும், நாமும் இது வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சரி, இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்துட்டு வந்துடுங்க. இந்த விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஹதீஸ்களாக மனனம் செய்துட்டு வந்துடுங்க. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ்.